அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு பலகாரம் பொரிக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறோன்னா, முறுக்கு மாவு வந்து 1 கிலோ அரிசி கழுவி நல்லா காய வச்சுட்டு, 50 வந்து ஜவ்வரிசி, 50 பொட்டுக்கடல, 50 உளுந்து, அதையும் வறுத்து நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்து திரிச்சு வாங்கியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து பொரிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன போட போறோம்னா, உப்பு போட போகிறோம். ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு. அப்புறம் வந்து எள் கழுவி காய வச்ச எள். தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட வேண்டியது. மாவும் இந்த எள்ளையும் போட்டு நல்லா கிளறிக்கிடுங்க. நீங்கள் ஜீரகம் போடலாம், ஓமம் போடலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். அப்புறம் அரை கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ பிசைஞ்சிடலாம். பாருங்க, சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிட்டோம். மாவு பிசைஞ்சாச்சு. போட்டு பார்க்கலாம். பொரிஞ்சு மேலே வந்தோடனே முறுக்கு புழிஞ்சு விட்டுடலாம். மாவு பாருங்கள், இப்படி நல்லா சாஃப்டாக நல்லா ஈஸியாக நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நான் 2 கப்பு மாவு போட்டிருக்கேன். அதுக்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றினேன். ஒரு ஸ்பூனு எள், 1/4 ஸ்பூனு உப்பு. உப்பு மட்டும் நம்ம பார்த்து போட்டுக்கணும். இதே இதில் நம்ம வந்து மற்றபடி சாதாரண நாள் செய்கிறதா இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம், மிளகாத்தூள் போடலாம், பெருங்காயம் போடலாம், நல்லாயிருக்கும் அந்த முறுக்கு. ஊற்றலாம், முறுக்கு புளியெல்லாம் சட்டி பாருங்க, நல்லா சத்தம் அடங்கிருச்சு. நல்லா வடிச்சிட்டு பாருங்க, சூப்பராக இருக்குது. வெள்ளை வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாவுக்கு வந்து நீங்கள் பொட்டுக்கடலை, ஜவ்வரிசி, உளுந்து போட்டு நீங்கள் மாவு திரிச்சிங்கன்னா முறுக்கும் வெள்ளையாக இருக்கும். நம்ம இதுக்கு டால்டா, வெண்ணெய் எதுவுமே போட வேண்டாம். நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். அப்பப்போ மாவு பிசைஞ்சு பிசைஞ்சு நம்ம போட்டுக்கலாம். இதை நம்ம வந்து மாவை திரித்து வீட்டில் வச்சோன்னா தேவையான அளவுக்கு நம்ம பசங்களுக்கு போட்டு கொடுக்கலாம். இது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள் முறுக்கு. எவ்வளோ புசு புசுன்னு, எவ்வளோ புசு புசுன்னு இருக்குது. உடச்சா அப்படியே உடையும். நல்லா பொறு பொறுன்னு இருக்குது. இப்போ வந்து சீடை செய்ய போகிறோம் கிருஷ்ண ஜெயந்திக்கு. என்னெல்லாம் போட போகிறோம்னா, மாவு போட போகிறோம்.
இப்போது 2 டம்ளர் மாவு போட்டிருக்கோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது வந்து உப்பு சீடைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு கை தேங்காய் பூ போட்டுக்கலாம். இது நல்லா கிளறி விட்டுடலாம். உப்பு இருக்கான்னு பார்க்கலாம். இதெல்லாம் யாரெல்லாம் செய்வாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து தேங்காய் வரைச்சி தேங்காய் பால் எடுத்து ஊற்றி செய்கிறேன். லைட்டாக சூடு பண்ணியிருக்கேன்.
தண்ணி.
கூறவே இங்கே பாருங்கள், இப்படி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிருக்கேன். இதை வந்து இப்படி நல்லா கையை வச்சு உருட்டிக்கிடுங்க. நல்லா டைட்டாக உருட்டக்கூடாது, மெல்லிசாக உருட்டணும். உருட்டிட்டு இதில் ஊசியை வச்சு குத்தி குத்தி வைக்கிறணும், இல்லாட்டா வெடிக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டிடும். இதை வந்து நம்ம எண்ணெய் சட்டியில் போட்டு எடுக்கலாம். சீடை வந்து உருட்டி வச்சு பாருங்கள். உருட்டின சீடை எடுத்து நம்ம இப்படி கையில் வச்சுக்கணும். இப்படி கையில் வச்சுக்கிட்டு இந்த போர்க்கு இருக்குல்ல, போர்க்கை வச்சு ஒரு குத்து இப்படி நீங்கள் குத்தி போட்டிங்கன்னா, இப்படி பாருங்கள், இப்படி ஒரு குத்து குத்தி நீங்கள் போட்டிங்கன்னா நம்ம வந்து வெடிக்கவே வெடிக்காது. நான் மொதல் செஞ்சு பார்த்தேன், சூப்பராக வெடிக்கவே இல்லை. ரெண்டாவது வந்து நம்ம சட்டியில் போட்டிருக்கோம் பாருங்கள். போட்டுட்டு கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கிடுங்க. இங்கே பாருங்கள், எண்ணெயில் மீடியமான தீ வச்சுருக்கேன். இது வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். அது தேங்காய் பால் ஊற்றுனோன்னா நல்லா செவந்துருச்சு, நல்லா கல் மாதிரி இருக்குது பாருங்கள், உடைக்க முடியல. சீடை ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுத்து தட்டைக்கு மாவு விரவலாம். இப்போ நம்ம இந்த மாவில் தேவையான அளவு உப்பு, நான் வந்து 1/2 கிலோ மாவு எடுத்துருக்கேன். அதுக்கு ஒரு 3/4 ஸ்பூனு உப்பு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து காஞ்ச மிளகாவை ஊற வச்சு அரைச்சி கூட போட்டுக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து இப்படியே போட்டேன்னா எனக்கு இதில் கணக்கு தெரியும், அதனால் அப்படியே போடுறேன். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் வந்து கடலைப்பருப்பு ஊற வச்சது. சில பேர் வந்து பூண்டு நச்சு போட்டுப்பாங்க. பூண்டும் காஞ்ச மிளகாவும் மிக்சியில் போட்டு அரைச்சி அப்படி கூட போட்டுக்கலாம். அடுத்தது கொஞ்சம் வெண்ணெய் போட போகிறோம். நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், எடுத்து வெளியே வச்சுருந்தேன். நல்லா உருகிருச்சு பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இதில் நம்ம இது 100 கிராம் வெண்ணெய், நம்ம இதில் ஒரு 50 கிராம் போட்டுக்கலாம்.
கையை வச்சு இதெல்லாம் நல்லா கிளறி விட்ருவோம். கிளறி விட்டுட்டு நல்லா அந்த வெண்ணெய் வந்து இந்த மாவில் நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். எல்லா இடம் படம் மாதிரி. 1 கிலோ அரிசிக்கு இது என்னென்னா, அரிசியும் நாம் முறுக்குக்கு எடுத்த மாவை தான் நான் தட்டைக்கு எடுத்திருக்கேன். ஜவ்வரிசி 1 கிலோ அரிசி, 50 ஜவ்வரிசி, 50 உளுந்து, 50 பொட்டுக்கடலை. இல்லை உங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம்னு சொன்னால் நீங்கள் 1 கிலோ பச்சரிசிக்கு 300 பொட்டுக்கடலை. அரிசி நல்லா கழுவி காய வச்சு மிக்சியில் திரிச்சுக்கிடுங்க. திரிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு அந்த பொட்டுக்கடலை திரிச்சு நம்ம மிக்சியில் திரித்து ஜலிச்சுக்கிட்டு இதில் போட்டு விரவி இப்படி எல்லா ஐட்டமும் போட்டு நம்ம பிசைஞ்சுக்கலாம். இல்லை பச்சரிசி வேண்டாம், எங்களுக்கு புழுங்கரிசி தான் வேணும்னா புழுங்கரிசியை என்ன பண்ணணும், புழுங்கரிசினா 6 அளவுக்கு புழுங்கரிசி எடுத்துக்கணும். 6 அளவுக்கு புழுங்கரிசி எடுத்து ஊற வச்சு கிரைண்டரில் ஆட்டணும். இட்லிக்கு மாவாக்க ஆட்ட மாதிரி நல்லா நைஸாக ஆட்டிக்கணுங்க. தோசைக்கு அரைக்க மாதிரி நல்லா நைஸாக கட்டியாக அரைச்சி இந்த பொட்டுக்கடலையும் நம்ம திரித்து ஜலிச்சு அதில் போட்டு அது கூட காஞ்ச மிளகா, பூண்டு, கருவேப்பிலை, கடலை பருப்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு அதுவும் நம்ம சுட்டு எடுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், மாவு இப்படி நல்லா திக்காக பிசைஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம ஒரு பேப்பரில் தட்டி தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடுறோம். ஏற்கனவே ஒரு சட்டி போட்டுட்டேன். ரெண்டாவது மாவு நல்லா பிசைஞ்சு உருட்டியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதில் தட்டி இப்படி நல்லா ரவுண்டாக தட்டி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நல்லா தட்டி எடுத்துட்டோமா. இப்போ அதுங்க வெந்துட்டுருக்கா, அதை நம்ம திருப்பி போடலாம். உருட்டி வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லா எப்படி இருக்குது பாருங்கள் மாவு சாஃப்டாக. நான் வந்து முறுக்கு மாவுலே சீடை போட்டுட்டேன், முறுக்கு மாவுலே முறுக்கு போட்டுட்டேன், தட்டையும் அதிலே போடுறேன். நீங்களும் என்ன பண்ணுவீங்க, பச்சரிசி மாவு பச்சரிசி கழுவி காய வச்சு திரிச்சுக்கிட்டு உளுந்து போடுவீங்க. உளுந்து தனியாக வறுத்து பிடிச்சி போடுவீங்க. நான் வந்து உளுந்து பொட்டுக்கடல அப்புறம் வந்து ஜவ்வரிசி போட்ட மாவு தான் இது. முறுக்கும் நல்லா வரும், தட்டையும் நல்லாவே வரும். இதில் சீடைக்கு வந்து நான் தேங்காய் பால் ஊற்றினேன். தேங்காயும் கொஞ்சம் போட்டேன், தேங்காய் பாலும் ஊற்றி சீடை செஞ்சேன். வெடிக்கலை, நல்லா வந்துச்சு. அந்த சீடையில் வந்து போர்க்கு வச்சு குத்தி வச்சேன். போர்க்கு இல்லாட்டா ஊசி வச்சு குத்தி வைக்கலாம். குத்தி குத்தி போட்டிங்கன்னா நல்லா வரும். பாருங்கள், நம்ம ஒரு சட்டி பொரித்து எடுத்துட்டோம். அதை இப்போ வீடியோ போடல, எப்படி இருக்குன்னு தெரியாது. எண்ணெய் நல்லா